வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்திலிருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, HANAM ELECTRICITY India நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்டோர், புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் மிஷின் ஆப்ரேட்டர் வேலைகளுக்கெல்லாம் இவங்களுக்கு தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் என்ன ஜாப் ரோலுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நாப்ஸ் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான பேசிக் சேலரி பார்த்தீங்கன்னா 16,800 உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஓடி அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. 1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 142 ரூபா உங்களுக்கான ஓடி அமௌண்ட்டாக இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் ப்ளஸ் ஓடி பார்க்கறது மூலிமா ஒரு நல்ல சம்பளம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டைமில் நமக்கு தேவையான ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிள். திருவள்ளூர், காஞ்சிபுரம், சுங்குவான்சத்திரம் போன்ற இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடமும் அவைலபிள் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்க போது. மாதத்தில் பார்த்தீங்கன்னா 26 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் என்பதும் தெளிவாக இந்த நிறுவனத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய மாம்பாக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.